சகோதரர்களே, பெரியார்களே, ஜமாதுல் உஹ்ரா மாதத்திலே நாங்கள் இருக்கின்றோம். பல நல்ல மனிதர்கள் இந்த மாதத்திலே ஞாபகப்படுத்தப்படக்கூடிய ஒரு மாதம். அந்த மனிதர்களில் ஒருவர் நபிமார்களுக்கு பின்னால் மனிதர்களிலே சிறந்த ஒரு மனிதர் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் புகழாரம் சூட்டிய, சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட, மேலும் ஹலீஃபாக்களில் முதலாவது ஹலீஃபாவாகிய ஹஜ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஞாபகப்படுத்தப்படக்கூடிய மாதம் ஜமாதுல் உஹ்ரா, ஜமாதுல் ஆஹிர் மாதத்தில் பிறை 22, பிறை 22 தான் அவர்கள் வஃபாத்தானார்கள். கண்ணியமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, இன்று மனிதன் உலகத்திலே அவனுடைய முன்னேற்றத்திற்காக வேண்டி பல வழிகளை அவன் தேடிக்கொண்டே இருக்கின்றான். எந்த அளவு என்றால் சில புத்தகங்கள் கூட இருக்கின்றது. 7 habits of highly effective peoples, highly successful peoples. உலகத்திலே முன்னேறிய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் என்ன என்பதை மனிதன் கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கின்றான். காரணம் என்ன? அவனும் முன்னேற வேண்டும். ஒரு மனிதன் வியாபாரத்திலே முன்னேறினால், ஆரம்பத்தில் ஒன்றுமே இல்லாமல் இருந்து வியாபாரம் செய்து முன்னேறினால் அவரை சந்திக்கும் போது நாம் என்ன பேசுவோம்? மாஷா அல்லாஹ், இப்ப எப்படி இருக்கீங்க, உங்களோட வாழ்க்கையெல்லாம் மாஷா அல்லாஹ் நல்லா இருக்குது, ஆரம்பத்தில் எப்படி இருக்கல, என்ன சக்சஸ் எப்படி ஆவிச்சு உங்களோட லைஃப், உங்களோட வியாபாரம் எவ்வாறு சக்சஸ் ஆனது, உங்களுடைய வாழ்க்கை எவ்வாறு முன்னேறியது, இதை நாம் சந்தித்தாலும் அந்த மனிதர்களோடு பேசக்கூடிய நேரத்துல நாமும் பேசுகின்றோம். இதை சில மனிதர்கள் படிக்க ஆரம்பித்துள்ளார்கள். உலகத்திலே ஒரு மனிதன் முன்னேறுவதற்கு என்னென்ன காரணங்கள் தேவை, என்னென்ன பழக்கங்கள் தேவை என்பதை புத்தக வடிவில் அதை தொகுத்திருக்கின்றார்கள். அதை வாசிக்கக்கூடியவர்கள், கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், இதற்காக கோர்ஸ் கூட மனிதர்கள் என்ன செய்யறாங்க, ஃபாலோ பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, உண்மையில் யாருடைய பாதையில் சென்றால் நாம் நம்முடைய ஈருலக வாழ்க்கையும் சக்சஸ் ஆகுமோ அந்த வாழ்க்கையை நாங்கள் சிந்திப்பது கிடையாது. யாரை பின்பற்றினால், யாருடைய பழக்க வழக்கங்களை தனதாக்கிக் கொண்டால் உலகத்திலும் முன்னேறலாம், கபரிலும் நிம்மதியாக இருக்கலாம், ஆகிரத்திலும் நமக்கு வெற்றி ஒன்று என்று யாருடைய வாழ்க்கையை பின்பற்ற வேண்டுமோ அதை நாங்கள் பின்பற்றுவது கிடையாது. ஒரு தடவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அருமை சஹாபாக்களோடு இருக்கக்கூடிய நேரத்தில் கூறுகிறார்கள், நல்ல பழக்க வழக்கங்கள் 360 இருக்கின்றன. 360 ஹேபிட்ஸ், நல்ல பழக்க வழக்கங்கள்.
அல்லாஹ் தஆலா யாருடனாவது ஹைரை நலவை நாடினால் இந்த 360 பழக்கங்களில், நல்ல பழக்கங்களில் ஒரு பழக்கத்தை அல்லாஹ் அவனுக்கு நசீபாக்குகின்றான். இந்த 360 நல்ல பழக்கங்கள், குட் ஹேபிட்ஸ், இதுல ஒரு பழக்கத்தை அல்லாஹ் அந்த அடியானுக்கு நசீபாக்குகின்றான். யாருக்கு அல்லாஹ் ஹைரை நாடுகிறானோ அவனுக்கு ஒரு பழக்கத்தை நசீபாக்கி அந்த ஒரு பழக்கத்தின் மூலமாக அல்லாஹ் அவனுக்கு சுவர்க்கத்தை வழங்கிவிடுகின்றான். சுப்ஹானல்லாஹ். அந்த ஒரு பழக்கத்தின் மூலமாக சஹாபாக்களிடம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விடயத்தை கூறிய போது அந்த சபையிலே அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அமர்ந்திருக்கின்றார்கள். இந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த 360 பழக்கங்களில் என்னிடத்திலும் ஏதாவது இருக்கிறதா நாயகமே? யார் கேட்கிறா? உலகத்திலே வாழும் போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினால் சுவர்க்கவாதி என்று பட்டத்தை பெற்றுக்கொண்ட சஹாபி, நேரடியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தோழமையில சுஹபத்துல வாழ்ந்த ஒரு தோழர். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய நபித்துவத்தை 40வது வயதில் தான் வெளியாக்கினார்கள். அதற்கு முன்னாலும் நண்பராக இருந்தவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு 20 வயதாக இருக்கும் போது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு 18 வயது. அந்த வயதில் இருந்தே தோழராக நண்பராக ரசூலுல்லாஹோடு பயணித்த தோழர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. சிறு பராயத்தில் இருந்தே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தோழமையில அன்னவர்களோடு வளர்ந்து அன்னவருடைய தர்பியத்தை பெற்று 40 வயதிலே தான் நபி என்பதை அல்லாஹ்வுடைய கட்டளையின் பிரகாரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வெளிப்படுத்தக்கூடிய நேரத்திலும் முதலாவது கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட தோழர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முதலாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட தோழர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த 360 பழக்கங்களில் ஏதாவது ஒன்று என்னிடத்தில் இருக்கிறதா? சிந்திக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கூறுகிறார்கள், அபூபக்கரே ரலியல்லாஹு அன்ஹு, அந்த 360 பழக்கங்களும் உங்களிடத்தில் இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை என்று பாருங்கள். அந்த 360 பழக்கங்களும் தோழரே உங்களிடத்தில் இருக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு தோழராக இருப்பார்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு? எப்படிப்பட்ட ஒரு சுஹபத், எப்படிப்பட்ட தோழமை, எப்படிப்பட்ட நண்பர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அமைத்துக் கொடுத்தார். அன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய இந்த பழக்கங்கள் என்ன?
நாம் ஏன் இதை பின்பற்றக்கூடாது? ஓரிரு பழக்கங்களாவது நம்மிடத்தில் வர வேண்டாமா? எந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாமும் அமீருல் முஃமினீன் என்று ஏற்றுக்கொண்டோமோ, ஹலீஃபாக்கள் முஸ்லிம்களுடைய அமீர்மார்களில் முஸ்லிம்களுடைய ஹலீஃபாக்களில் முதலாவது ஹலீஃபா ஹஜ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்களிடம் 360க்கு 360 நல்ல பழக்கங்களும் குடிக்கொண்டிருந்தது என்றால் அது என்ன பழக்கம்? அதை ஏன் நாங்கள் பின்பற்றுவது கிடையாது? அதை ஏன் நாங்கள் கற்றுக்கொள்வது கிடையாது? இந்த உலகத்துல முன்னேறிய மனிதர்களுடைய சரிதைகள் வரலாறுகளை கற்று நாமும் முன்னேற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். ஆனால் உண்மையிலே உலகத்தில் முன்னேறியவர்கள் யார்? அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். சஹாபாக்கள் முன்னேறினார்கள், சுவர்க்கத்தை உலகத்திலே பெற்றுக்கொண்ட தோழர்கள். இவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஏன் பின்பற்றுவது கிடையாது? அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் இருந்த நல்ல பழக்கங்களில் ஒரு பழக்கம் என்ன? நன்மையான காரியங்களை செய்வதில் ஆசைப்படுவார்கள், நன்மையை முந்திக் கொள்வார்கள், நன்மையான காரியங்கள் செய்வதில் முந்திக் கொள்வார்கள். கதஈ ஜன்னதி, சுவர்க்கவாதி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூலமாக நன்மாராயம் கூறப்பட்டும் கூட நன்மையில் நான் முந்திக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு எங்களுக்கு என்ன பழக்கம் இருக்குது? பைசா, காசு சம்பாதிக்கிறதுல முன்னேற வேண்டும். ஆசை, என்னுடைய உழைப்பு, என்னுடைய சக்தி அனைத்தையும் நான் இதற்காக செலவு செய்ய வேண்டும். உலகத்தை சம்பாதிக்க வேண்டும், உலக பொருளை ஈட்டிக் கொள்ள வேண்டும், உலகத்தில் நிம்மதியாக வாழ வேண்டும். நல்ல விஷயம். ஜாயிஸான முறையில் ஒரு மனிதன் சம்பாதித்தால் அவனுக்கு அது கூடும், கூடுமான ஒரு விடயம். ஜாயிஸாக ஹலாலாக சம்பாதித்தால் அவன் சம்பாதிக்கலாம். இதே ஆசை ஆர்வம் தீனுடைய விடயத்தில் ஏன் நமக்கு ஏற்படுவது கிடையாது? நன்மைகளை சம்பாதிப்பதில் ஏன் ஆசை ஏற்படுவது கிடையாது? நன்மைகளை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும், இந்த நன்மைகள் மூலமாக ரப்புல் ஆலமீனுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், கபிரில் நிம்மதி கிடைக்க வேண்டும், நாளை கியாமத்தில் நிம்மதி கிடைக்க வேண்டும், சுவர்க்கத்தை நான் அடைய வேண்டும் என்ற ஆசை ஆர்வம் ஏன் நமக்கு மத்தியிலே ஏற்படுவது கிடையாது? அன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, நன்மைகளை செய்வதில் நாம் என்ன செய்ய வேண்டும்? முந்திக் கொள்ள வேண்டும். வியாபாரத்தில் மாத்திரமல்ல, இன்றைக்கு நாம பார்க்கிறோம், ஒரு மனிதன் ஒரு வியாபாரம் செய்தால் ஒன்று செய்யறது கிடையாது, 10 வியாபாரத்துல போய் தலையை போடுவான். இதையும் செய்யணும், அதையும் செய்யணும், இங்கேயும் சம்பாதிக்கணும், அங்கேயும் சம்பாதிக்கணும், எல்லா விஷயத்திலையும் எங்கேயும் எங்களுக்கு என்ன செய்யக்கூடாது. ஒரு இடம், ஒரு சின்ன ஸ்பேஸ் கிடைத்தால் அதுல போய் நாங்க எங்களோட பரம்பரை வியாபாரம் ஒன்று இருக்கும், எங்களோட வாப்பா செஞ்ச தொழில் இருக்கும், பிசினஸ் இருக்கும், அதையும் செய்வோம், வேற இடத்துலையும் நாங்க சம்பாதிப்போம், இங்கும் செய்வோம், அங்கும் செய்வோம். இதே போன்று நன்மையுடைய விஷயத்தில் நாங்கள் ஏன் முன்னேறுவது கிடையாது? இங்கும் செய்ய வேண்டும், அங்கும் செய்ய வேண்டும், இந்த நன்மையும் நான் செய்ய வேண்டும், அந்த நன்மையும் செய்ய வேண்டும், இந்த சவாபையும் பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த சவாபையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, ஒரு தடவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் இருக்கக்கூடிய பெரிய ஒரு சமூக சபையில கேட்கிறாங்க, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்றைக்கு யார் யார் நோன்பு வைத்துள்ளீர்கள்?
அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யார் சொல்லலாம், நான் நோன்பு பிடிச்சிக்கிறேன், நஃபிலான நோன்பு. பின்பு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இன்றைக்கு யார் யார் ஏழைகளுக்கு உதவி செய்தீர்கள், சதக்கா செய்தீர்கள்? அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு கையை தூக்குறாங்க, யார் சொல்லலாம், நான் இன்றைக்கு சதக்கா செய்தேன். திரும்பவும் கேட்கிறாங்க, இன்று யார் யாரெல்லாம் நோயாளியை நலம் விசாரித்தீர்கள்? அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு கையை தூக்குறாங்க, யார் சொல்லலாம், இன்னைக்கு நான் அதையும் செய்தேன். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மைகளை அடுக்கிக் கொண்டே செல்கின்றார்கள். அபூபக்கர் நாயகமும் கையை உயர்த்தி கொண்டே தான் செய்தேன், தான் செய்தேன். இன்று ஒரு நாளுடைய அமல், ஒரு வருடம் அல்ல, இன்று யார் யார் சதக்கா செய்தீர்கள், இன்று யார் யார் நோயாளியை நலம் விசாரித்தீர்கள், இன்று யார் யார் நோன்பு வைத்தீர்கள், ஒவ்வொரு அமலுக்கும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் என்று தன்னுடைய அமலை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முன்னால் முன் நிறுத்தி காண்பித்தார்கள் என்றால், சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டும் கூட நன்மைகளை செய்வதில் முந்திக் கொள்வது, இதுதான் ஷோக்கை இபாதத். இபாதத்தின் மீது பேராசை, நன்மைகளை சம்பாதிப்பதில் பேராசை. ஒரு சுவர்க்கத்தில் ஒரு தரஜா கிடைத்தால் சுவர்க்கத்துக்கு போனாலும் சில மனிதர்கள் கை செய்யப்படுவாங்க. இன்னும் கொஞ்சம் அமல் செய்திருந்தால் சுவர்க்கத்துல இன்னொரு தரஜா என்ன உயர்ந்து இருக்குமே, உலகத்துல நான் வெறுமனே வாயை வச்சு கொண்டிருந்தனே, ஒரு சலவாத் ஓதி இருந்தால் சுவர்க்கத்துல இன்னும் ஒரு தரஜா உயர்ந்திருக்குமே, ஒரு குர்ஆனுடைய ஒரு பக்கத்தை ஓதி இருந்தால் சுவர்க்கத்தில் இன்னும் தரஜா உயர்ந்திருக்குமே என்று சுவர்க்கத்துக்கு சென்றதன் பின்னாலும் சுவனவாதிகள் கை செய்யப்படுவார்கள். அன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, இதுதான் அருமை சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறு. எந்த சஹாபி எடுத்தாலும், உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் நாயகம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு, இது போன்று பல சஹாபாக்களுடைய வரலாறுகளை எடுத்தாலும் சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டும் கூட நன்மைகளை செய்வதில் முந்திக் கொள்வார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய நிறைய வரலாறுகள் இருக்குது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு தடவை முஸ்லிம்களுக்கு ஒரு கிணறு தேவைப்பட்டது. ஒரு வெல், தண்ணி, கிளியரான நல்ல தண்ணி குடிக்கிறதுக்காக வேண்டி ஒரு கிணறு தேவைப்பட்டது. ஒரு மனிதர் தேய்ச்சி கிணறு, சுருக்கமா சொல்றேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க, போயிட்டு கேட்கிறாங்க, மனிதரே, இந்த கிணறை முஸ்லிம்களுக்காக நீங்க வக்ஃப் செஞ்சிருங்க, இதற்கு பதிலாக சுவர்க்கத்தில் உங்களுக்கு நான் ஒரு கிணறை தந்து விடுகின்றேன், சுவர்க்கத்தில் உங்களுக்கு நான் சுவர்க்கத்தை வழங்கி விடுகின்றேன். அப்ப அந்த மனிதர் சொல்றாரு, யார் சொல்றா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த கிணற்றை வைத்துத்தான் என் குடும்பம் ஓடிக்கொண்டிருக்கிறது. எவ்வளவோ ஒரு பாலி தண்ணி எடுத்தா ஒரு எவ்வளவோ ஈச்ச பழமோ அல்லது காசோ ஏதோ ஒன்று அவருக்கு கிடைக்கும், அதை வச்சுதான் அவர் குடும்பத்தை ஓட்டி கொண்டிருக்கிறார். யார் சொல்லலாம், இந்த கிணற்றை வைத்துதான் என்னுடைய குடும்பத்தை நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டாங்க. இந்த விடயம் உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கேள்விப்படுது. உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க, கேள்விப்படுது. என்ன விஷயம்? இப்படி இந்த கிணத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவர்க்கத்தை நன்மாராயமாக கூறினார்கள் என்று. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க, அந்த மனிதர்கிட்ட போய் கேட்கிறாங்க, இப்படித்தான் இந்த கிணத்தை தந்துருங்களே, இல்லை இதை வச்சுதான் நான் என் ஃபேமிலியை ஓட்டி கொண்டிருக்கிறேன். சரி, உண்மையான விஷயம், ஃபேமிலி இதன் மூலமாகத்தான் ரன் ஆகுது, அதனால் என்ன செய்ய முடியாது, பறிக்க முடியாது, கேட்க முடியாது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னா, அப்படின்னா அரவாசி அரவாசி எடுத்துக்கொள்வோமா, நன்மை தேடிக்கொள்வதில் எந்த அளவு உற்சாகம் என்பதை பாருங்கள் சஹாபாக்களுக்கு. அந்த கிணத்துல ஆஃப் ஆஃப் பிரிச்சு கொள்வோமா, ஆஃப் வித்துருங்களே எனக்கு. அவர் கேட்கிறார், ஆஃப் எப்படி விற்கிறது, ஆஃப் எப்படி விற்கிற, ஒரு கிணறு இருக்குது, எப்படி அரவாசியை விற்கிறது? அப்பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஹாஃப் எப்படின்னா ஒரு நாள் நீங்க யூஸ் பண்ணுங்க, ஒரு நாள் நான் யூஸ் பண்றேன், அரவாசி எனக்கு வித்து போடுங்க. எப்படியாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து அந்த சுவனத்தை தான் தட்டிக் கொள்ள வேண்டும். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆசை, ஆர்வம். ஒரு நாள் நீங்க யூஸ் பண்ணுங்க, ஒரு நாள் நான் யூஸ் பண்றேன், சரின்னு சொல்லி அரவாசியை வித்துட்டாரு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு யாரு? பிசினஸ் மேன், மேமன் சொல்லுவாங்க, வியாபாரி. அவர் ஒரு வியாபாரி. வியாபாரம் செய்யக்கூடியவர் ஏதாவது முறையில அந்த வியாபாரத்தை தான் தட்டிக்கொள்ள வேண்டும் என்று தான் ஆசைப்படுவார். இந்த வியாபாரத்துல எனக்கு ப்ராஃபிட் நான் எடுத்துக்கொள்ளணும். ஒரு உண்மையான வியாபாரி என்ன செய்வாரு? மத்தவன் பௌத்தர் அடிக்காம எனக்கு ப்ராஃபிட் எடுத்துக்கொள்ளணும். அப்ப என்ன செய்தார் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, ஒரு நாள் நான், ஒரு நாள் நீங்க, சரி அரவாசியை வித்தாச்சு. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களோட டே வரக்கூடிய நேரத்துல மதீனாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு சொல்றாங்க, நீங்க யாரு வேண்டுமானாலும், முஸ்லிமோ அல்லது முஸ்லிம் அல்லாதவர்களோ, யாரு வேண்டும் என்றாலும் இந்த கிணற்றிலே வந்து நீங்கள் தண்ணீர் எடுத்துக் கொள்ளலாம், ஃப்ரீ. ஏண்ட நாள் ஏண்ட டே அது உங்க எல்லாத்துக்கும் ஃப்ரீ. ஆட்கள் வர்றது, தண்ணி எடுத்துட்டு போறது, நிறைச்சி வைக்கிறது. ஏன் அடுத்த நாள் சல்லி கொடுத்து வாங்கணும். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு டே ஃப்ரீ, அதனால அடுத்த நாளைக்கும் சேர்த்து தண்ணியை சேமிச்சு வைக்க ஆரம்பிச்சாங்க. மனிதர்கள் என்ன செய்தாங்க? அடுத்த நாளுக்கும் சேர்த்து தண்ணியை சேமித்து வைத்தார்கள். இந்த மனிதர் பார்க்கிறாரு, இவருடைய நாள் வரும்போது யாருமே வராங்க இல்லை தண்ணி எடுக்க. உடனே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஃபுல் கிணத்தையும் நீங்களே வாங்கிக்கோங்களே, ஃபுல் கிணறையும் நீங்களே எடுத்துக்கோங்க. ஏனென்றால் யாருமே வராங்க இல்லை தண்ணி எடுக்கிறதுக்கு. நீங்க உங்களோட நாள்ல ஃப்ரீயா கொடுக்கறதால யாரும் வராங்க இல்லை. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அதற்கு தோதுவான முறையில் அவருக்கும் நட்டம் ஏற்படாமல் அவர்களுக்கு எதை கொடுக்க வேண்டியோ அதை கொடுத்து விட்டு அந்த கிணற்றை பெற்று முஸ்லிம்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்துக்கு வராங்க. வந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த மனிதருக்கு நீங்க ஆஃபர் பண்ணினீங்களே, அந்த கிணத்தை கொடுத்தா சுவர்க்கத்தை பெற்று தருவதாக, அந்த ஆஃபர் எனக்கும் ஈக்குதா நாயகம்? என்ன கேட்கிறாங்க? அந்த ஆஃபர் எனக்கும் ஈக்குதா நாயகமே? அப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஆம் உஸ்மானே, உங்களுக்கும் அதே ஆஃபர் இருக்குது, உங்களுக்கும் இருக்கின்றது. உடனே உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நாயகமே, அந்த மனிதரிடமிருந்து நான் கிணற்றை பெற்றுக்கொண்டேன், இதோ இந்த கிணற்றை முஸ்லிம்களுக்காக நான் வகுப் செய்கின்றேன். உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் அந்த கிணற்றை கொடுத்துவிட்டு சுவர்க்கத்தை பெற்றுக் கொண்டார்கள். அன்பின் சகோதரர்களை, பெரியார்கள், நன்மைகளில் முந்திக் கொள்வது, பேராசை கொள்வது, நன்மையை நான் பெற்றுக் கொள்ள வேண்டும். இதைதான் சஹாபாக்கள் செய்தார்கள். இதைதான் ஹஜ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் செய்தார்கள். நன்மைகளை செய்வதில் முந்திக் கொள்வது, நன்மைகளில் நான் முன்னேறுவது, உலகத்தில் மாத்திரமல்ல, உலக வியாபாரங்களில் மாத்திரமல்ல, நன்மையான காரியங்களையும் நான் முந்திக் கொள்ள வேண்டும். ஒரு ஹிண்ட் ஒன்று தாரேன். ஹஜ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கூட நன்மைகளில் ஆசை கொண்டார்கள். உதாரணமாக இன்று வெள்ளிக்கிழமையுடைய தினம். வெள்ளிக்கிழமையுடைய தினத்தில் ஒரு நன்மை செய்தால் 70 நன்மைகளுக்கு சமம்.
வெள்ளிக்கிழமையுடைய தினத்துல ஒரு நன்மை செய்தால் 70 நன்மைகளுக்கு சமம். அப்படி என்றால் வெள்ளிக்கிழமையை நாங்கள் எவ்வாறு கழிக்க வேண்டும்? சீசன் டே இல்லை. வழமையாக ஒரு பக்கம் குர்ஆனை ஓதுவதாக இருந்தால் வெள்ளிக்கிழமையில 10 பக்கம் ஓதணும். ஏன்? Multiply by 70. ஒரு ரூபாய் சதக்கா செய்யக்கூடிய பழக்கம் இருந்தால் வெள்ளிக்கிழமையில் அதிகமாக சதக்காக்கள் செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் அதிகமாக ஸலவாத்துக்களை கூற வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் அதிகமாக அல் குர்ஆனை ஓத வேண்டும். வெள்ளிக்கிழமை என்பது ஒரு நன்மைக்கு பல நன்மைகளை நமக்கு வழங்கக்கூடிய நாள். ஏன் நாங்கள் செய்வது கிடையாது? இந்த வெள்ளிக்கிழமையுடைய முபாரக்கான இந்த சையதுல் ஐயாம் நாட்களுக்கெல்லாம் தலைமைத்துவம் வகிக்கக்கூடிய இந்த நாளையும் கூட சர்வ சாதாரணமாக ஏனைய நாட்களை போன்று கழித்து விடுகின்றோம். அன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, நன்மையின் மீது ஆசை ஆர்வம் நமக்கு ஏற்பட வேண்டும். இதே போன்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய பழக்கங்களில் இன்னும் ஒரு பழக்கம் என்னவென்றால், ஒரு தடவை அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கப்படுது, அபூபக்கரே ரலியல்லாஹு அன்ஹு, ஜாஹிலியா காலத்துல மது அருந்துவது ஹராமாக்கப்படாமல் இருந்த காலத்தில் நீங்கள் மது அருந்தியுள்ளீர்களா? நீங்க மது அருந்திக்கிறீங்களா? அப்பொழுது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இல்ல, நான் அல்லாஹ்விடத்துல துஆ கேட்டுக்கிறேன், எனக்கு இந்த பழக்கத்தை விட்டும், இந்த கேவலமான இந்த மோசமான பழக்கத்தை விட்டும் அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாவலுக்கு தேடி இருக்கின்றேன். ஏன்? இதன் மூலம் கண்ணியம், மனிதனுடைய கண்ணியம் குறைக்கப்பட்டு விடுகிறது. போதை வந்தாலே யாரு முன்னு கேட்கிறானே விளங்குறது கிடையாது, ரோட்லையும் படுத்து கிடப்பான். போதை தலைக்கேறினா ரோட்லையும் படுத்திருப்பான். ஜாஹிலியா காலத்தில் மது அருந்துவது ஹராமாக்கப்படாமல் இருந்த காலத்திலும் கூட அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மது அருந்தவில்லை. இதுவும் அவருடைய பழக்கங்களில் ஒன்று. டிசம்பர் மாசம், டிசம்பருடைய மாதம் கடைசி நேரம் வரக்கூடிய நேரத்துல எங்களுக்கு தெரியும், சில ஆட்கள் ஃபேமிலியோட போவோம் சுற்றுலாக்கள், அல்லது நண்பர்களோடு சுற்றுலாக்கள் செல்வோம். நம்முடைய சுற்றுலா எவ்வாறு அமைய போகின்றது? போவான்னு நான் சொல்லல, எவ்வாறு நாங்கள் அதை பிளான் பண்ணியிருக்கின்றோம். நல்ல நண்பர்களோடா அல்லது தீய நண்பர்களோடா? சுற்றுலா சென்றாலும் தொழுகைகளை கலா செய்யாமல் தொலை வைக்கக்கூடிய நண்பரோடு நாங்கள் ட்ரிப் போறோமா, அல்லது தொழுகையுடைய நேரத்திலும் மயக்கத்திலே இருக்கக்கூடிய நண்பர்களோடு ட்ரிப் போறோம்? இதைத்தான் நாங்கள் சிந்திக்க வேண்டும். சுற்றுலா செல்லக்கூடாது என்று கூறவில்லை. ஆனால் நான் சந்தோஷம், என்னுடைய நண்பர்கள் சந்தோஷம், இந்த சந்தோஷத்தை வழங்கி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கோபப்படுகின்றான் என்றால் அது என்ன சந்தோஷம்? நான் சந்தோஷம், என்னுடைய நண்பர்கள் சந்தோஷம், அதே நேரத்தில் இந்த சந்தோஷத்தை வழங்கிய ரப்புல் ஆலமீன் கோபப்படுகின்றான் என்றால் இது என்ன ஒரு, இது ஒரு காமன் சென்ஸ் இல்லை, எங்களுக்கு புத்திக்கு விளங்குது இல்லையா? அன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, எனவே சுற்றுலா செல்வதாக இருந்தாலும் போதை வஸ்துக்கள் என்பது மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்ட விடயங்கள். இந்த ஹராமாக்கப்பட்ட விடயங்கள் சதாவும் ஹராம் தான். ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய விடயங்களில் ஒன்று போதை வஸ்துக்களை பாவிப்பது. இந்த போதை வஸ்துக்களை பாவிக்கக்கூடிய அந்த பிளானிங் இருந்தாலோ அல்லது அப்படியான ஏதாவது ஒரு ஷெட்யூல் நீங்க செய்து வைத்திருந்தாலோ அல்லாஹ்வுக்காக வேண்டி நீங்கள் அதை நிறுத்திக் கொள்ளுங்கள். ஏன் அதே போதையோடு ஒரு மனிதன் மரணித்து விட்டால் எவ்வாறு மரணிக்கின்றானோ அதே போன்று கியாமத்தில் எழுப்பப்படுவான். போதையோடு அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லாமல் போதை வஸ்துக்களை பாவித்துக் கொண்டு அதே மத்தோட அதே போதையோடு ஒரு மனிதன் மரணித்து விட்டால் எவ்வாறு எழுப்பப்பட வேண்டும் கியாமத்தில்? எனவே தயவு செய்து நாங்கள் சுற்றுலா செல்வதாக இருந்தாலும் டிசம்பர் மாதம் வந்தாலே மெயினா இந்த சப்ஜெக்ட் சொல்லுங்கன்னு சில மனிதர்கள் சொல்லுவாங்க. ஏன் டிசம்பர் என்னது, பாவத்தை சம்பாதிக்கிற மாசமா? ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலும் நமக்கு விடுமுறை வழங்கப்படுகிறது என்றால் இதிலே நாங்கள் ஹராத்தை செய்வது நம்ம இது கடமையா? அல்லது டிசம்பரில் மாத்திரம் நாங்கள் இவ்வாறு செய்வதற்கு அனுமதி இருக்கின்றதா? அன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, தயவு செய்து இந்த பழக்கத்தை நாங்கள் இல்லாமல் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று தான் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா நிறைய பழக்கம் இருக்குது. அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூபக்கரே, 360 பழக்கங்கள் அல்லாஹ் தஆலா மனிதனுக்கு வழங்க, அல்லாஹ் தஆலா 360 நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கின்றது. அதில் யாருக்கு அல்லாஹ் ஹைரை நாடுகின்றானோ, நலவை நாடுகின்றானோ, ஒரு பழக்கத்தை மாத்திரம் அவனுக்கு கொடுப்பான். அந்த பழக்கத்தின் மூலமாக அவனுக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தையே வழங்கி விடுவான். அப்பொழுதுதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, இந்த பழக்கம் எனக்கு கேக்குதா? அப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூபக்கரே, அந்த 360 அவுட் ஆஃப் 360 பழக்கங்களும் உங்கள்ட்ட இருக்குது அபூபக்கரே. சுப்ஹானல்லாஹ். அந்த பழக்கங்களில் இன்னும் ஒரு பழக்கம் என்னவென்றால், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமீருல் முஃமினீனாக, ஹலீஃபத்துல் முஸ்லிமீனாக ஆகுவதற்கு முன்னால அவங்களோட பக்கத்துல வசிக்கக்கூடிய பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. அவங்களோட வீட்டுல இருக்கக்கூடிய ஆடுகள்ல இருந்து அந்த ஆட்டின் பாலை கறந்து கொடுப்பாங்க. யாரு? அபூபக்கர் நாயகத்துல வருவாங்க. அந்த சின்ன புள்ளை வந்து சொல்லுவாங்க, இவங்களை பார்த்து எங்களுக்கு இந்த ஆட்டுல பால் கறந்துட்டாங்கன்னா பாலை கரைந்து என்ன செய்வாங்க, அந்த புள்ளையிலே கொடுப்பாங்க. இப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளிப்படையான வஃபாத்துக்கு பின்னால அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமீருல் முஃமினீனாக, ஹலீஃபத்துல் முஸ்லிமாக ஆகிவிட்டார்கள். இப்பொழுது இந்த குழந்தைகள் வந்து சொல்லுது அபூபக்கர் நாயகத்தை பார்த்து, இப்ப நீங்க அமீருல் முஃமினீனாக மாறிட்டீங்க, இப்ப நீங்க முஸ்லிம்களுடைய ஹலீஃபாவாக மாறிவிட்டீர்கள், இப்ப எல்லாம் எங்களை ஆட்டில இருந்து எங்களுக்கு பால் கடன் தரமாட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லி அந்த புள்ளையை வந்து சொல்றாங்க. அப்பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் எவ்வாறு ஆரம்பத்தில் இருந்தேனோ அதே பழக்கம் உங்களோடு இதுவரை இனி மேலும் இருக்கும். அதன் பின்னால் அவங்க என்ன செய்யறாங்க, அமீருல் முஃமினீனாக இருந்தும் கூட ஆட்டிலிருந்து பாலை கறந்து கொடுக்குறாங்க பிள்ளைகளுக்கு. சுப்ஹானல்லாஹ். ஒரு மனிதன் எவ்வளவுதான் அந்தஸ்தை அடைந்தாலும் ஆஜிசி, தவாது, பணிவு தன்மை அவரிடத்திலே ஏற்பட வேண்டும். இது அபூபக்கர் நாயகத்தினுடைய முக்கியமான ஒரு சிஃபத். மரங்களை பாருங்கள், மரத்தினுடைய கிளைகள், பிரான்ச்சஸ் பாருங்க, அதிலே பூக்கள் பூத்து பழங்கள் காய்க்கின்றது. பழங்கள் காய்த்ததன் பின்னால் அந்த மரத்தினுடைய கொப்பு சரிய ஆரம்பிக்கிறது.
நிமிர்ந்து நிற்பது கிடையாது. அதுல பாரம் கூட கூட அந்த பாரத்தின் காரணத்தினால் அந்த கொப்புகள் கிளைகள் சரிய ஆரம்பிக்கும். ஆனால் மனிதன் தான் ஒருவன் எவ்வாறு என்றால் அவனிடத்திலே ஆடம்பரம் கூட கூட, காசு கூட கூட, அவனுடைய அந்தஸ்து சமுதாயத்திலே கூட கூட நிமிர்ந்து நின்று பெருமை அடிக்கக்கூடியவன். தக்கப்புர் அல்லாஹ்வுக்கு விருப்பமில்லாத ஒரு செயல். தக்கப்புர் முத்தகப்பீர் அல்லாஹ் மாத்திரம்தான், பெருமைக்கு தகுதியான அல்லாஹ் மாத்திரம்தான். ஆனால் சிறு சிறு அந்தஸ்துக்கள் அடைந்ததன் பின்னால் குடும்பத்தை கூட ஒதுக்கக்கூடியவர்கள் சமுதாயத்தில் இருக்கிறார்கள். இவரை என்ன ஃபெமினின்னு சொல்றது வெக்கம், ஏன் ஆட்டோ ஓட்டுறாரு. அன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, சற்று சிந்தனை செய்து பாருங்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய பழக்கங்களில் ஒன்று தவாது. மன் தவாதஅ லில்லாஹ் ரஃபஅஹுல்லாஹ். யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி பணிவு தன்மையை தேர்ந்தெடுக்கின்றார்களோ அல்லாஹ் தஆலா அவர்களை உயர்த்தி விடுகின்றான். பணிவு தன்மை நம்மிடத்தில் ஏற்பட வேண்டும். பணம் வரலாம், காசு வரலாம், குடும்பம் சமுதாயத்திலே நல்ல தலை சிறந்த அந்தஸ்து பெறலாம், எதுவாக இருந்தாலும் சரி, ஆனால் பணிவு தன்மை கல்விலே இருக்க வேண்டும். அல்லாஹ் வழங்கிய நியாமத்தை பிடுங்குவதற்கு மிச்ச நேரம் போகாது. யாராவது எங்கள்கிட்ட வந்து கேட்டா குடும்பத்தினர்களோ இல்லாத ஏழை மிஸ்கீன்களோ கொடுத்து உதவினாலும் கூட அதை நாங்கள் கூறி தெரியக்கூடாது. அது ஒரு காலம், நீங்க செருப்போட வந்து எங்கள்கிட்ட நினைவிக்குதா? எங்கள்கிட்ட வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, என்ன சொல்லுவாங்க சில ஆட்கள், எங்கள்கிட்ட நீங்க செருப்போட வந்து நினைவிக்குதா உங்களுக்கு அந்த காலம்? நீங்க ஏய்க்கிற வீடு நாங்க கட்டி தந்த வீடு வாப்பா சொல்லி காட்டாதீர்கள். லா துப்திலு ஸதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. குத்தி காண்பிப்பது கொண்டு, நோவினை கொடுப்பது கொண்டு உங்களுடைய சதகாக்களை நீங்கள் பாத்திலாக்கிக் கொள்ளாதீர்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல குறிப்பிடுகின்றார். எனவே அன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, நாம் நம்முடைய அந்தஸ்து உயர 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 நம்முடைய தவாதோ பணிவு தன்மையும் உயர்ந்து கொண்டே இருக்க வேண்டுமே தவிர தக்கப்புர் என்று சொல்லக்கூடிய பெருமை உயர்ந்து விடக்கூடாது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு வயசான கண் பார்வை இல்லாத ஒரு கிழவியுடைய வீட்டுக்கு போவாங்க. ஒரு கிழவி, வயதான ஒரு கிழவி, கண் பார்வை இல்லாத ஒரு பெண், அவனுடைய வீட்டுக்கு காலையில போயிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு வந்துருவாங்க. அவனோட வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து தண்ணியெல்லாம் புடிச்சு வச்சு எல்லா வேலையும் செஞ்சுட்டு வருவாங்க. ஒரு நாள் போறாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு. அந்த இடத்துல எல்லா வேலையும் ஆல்ரெடி செஞ்சிருக்குது, தண்ணியும் நிறைச்சிக்குது, கிளீன் பண்ணிக்குது, எல்லா வேலையும் செஞ்சிருக்குது. எனக்கு முந்தி யாரப்பா வந்து செஞ்சா யோசிக்கிறாங்க, திரும்பி போறாங்க. அடுத்த நாள் வருகின்றார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த கிழவியுடைய வீட்டிலே அமல்கள் எல்லா வேலையும் செய்யப்பட்டிருக்குது. திரும்பவும் போறாங்க, திரும்பவும் வருகின்றார்கள், எல்லா வேலையும் அடுத்த நாள் எல்லா வேலையும் காலையிலே செய்யப்பட்டிருக்குது. யாரப்பா எனக்கு முந்தி வருவது, இதை நான் பார்க்க வேண்டும். அடுத்த நாள் என்ன செய்கின்றார்கள், ஒளிந்து பார்க்கின்றார்கள், யாரு வர்றா, யாரு வேலைகளை செய்கின்றார்கள் என்று. ஒளிந்து பார்க்கக்கூடிய நேரத்துல பார்க்கிறாங்க, அமீருல் முஃமினீன் ஹஜ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க.
அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அந்த கண் பார்வை இல்லாத அந்த கிழவியுடைய வீட்டிலே அனைத்து வேலைகளையும் செய்து தண்ணி எல்லாம் பிடிச்சி வச்சுட்டு போறாங்க. உமர் ரலியல்லாஹு கண்டாங்க. அப்ப சொல்றாங்க, எந்த விஷயமா இருந்தாலும் யாரோட இருந்தாலும் போட்டி போடலாம், நன்மையுடைய விஷயத்துல அபூபக்கர் என்னையான முந்தவே முடியல, அவ்வளவுக்கு முந்திக் கொள்வாங்க நன்மைகள் செய்வதில். அன்பின் சகோதரர்களை, பெரியார்களே, இதுதான் நன்மை. கண் பார்வை இல்லாத அந்த வயதாளி. அப்ப உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க அந்த கிழவி கிட்ட, யாரு வந்து செஞ்சுட்டு போறா எனக்கு தெரியாது, நான் நினைச்சேன் நீங்க தான் வர்றீங்கன்னு சொல்லி, எனக்கு தான் கண் பார்வை இல்லை. அமல்களை பாருங்கள், கண் பார்வை இல்லாத மனிதர்களுக்கு செய்யக்கூடிய அந்த அமலும் கூட அந்த செய்யப்படக்கூடிய அந்த கிழவிக்கு, அந்த பெண்ணுக்கு தெரியாது யாரு வந்து அமல் செய்யலாம், யாரு வந்து என்ற வேலைகளை செய்து தாராங்க. இதுதான் அமல், இதுதான் ஹாலிஸ், இதுதான் இஹ்லாஸ். இஹ்லாசுடைய டெபினேஷன், வரை விளக்கணம், தாரீஃப் உலமாக்கள் சொல்லுவாங்க. என்னது இஹ்லாஸ்? உல தூய்மை, அல்லாஹ்வுக்காக வேண்டி அமல் செய்வது என்றால் என்ன என்றால், இஹ்லாசுடைய டெபினேஷன் என்ன? பாவம் செய்யும் போது எவ்வாறு யாருக்கும் தெரியாமல் ஒளிந்து மறைந்து செய்கின்றீர்களோ அதே போன்று நன்மைகளை செய்வதுதான் இஹ்லாஸ். பாவம் செய்யும் போது எப்படி ஒளிந்து மறைந்து செய்கின்றீர்களோ யாரும் பார்த்திடக்கூடாது, இதே போன்று யாருக்கும் தெரியாமல் செய்யக்கூடிய அமல் தான் இஹ்லாஸ். நாங்க ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு ஜும்மால நாங்க யோசிப்போம், என்னிடத்துல ஏதாவது ஒரு அமல், ஏதாவது சில அமல்கள், ஒன்று இல்ல சில அமல்கள் இருக்கின்றதா, அந்த அமல் எனக்கும் என் ரப்புக்கும் மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. நான் செய்யக்கூடிய அந்த அமல்கள் எனக்கும் என் ரப்புல் ஆலமீன் படைச்ச ரப்புக்கும் மாத்திரம் தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. அப்படியான அமல்கள் எங்கள்கிட்ட இருக்குதா அப்படின்னு நாங்க சிந்திப்போம் இன்றைய ஜும்மால. இல்லையா செய்வதற்கு ஆரம்பித்து விடுவோம். இதுதான் இஹ்லாஸ். மக்களுக்கு காண்பிப்பதற்காக அல்ல, மக்கள் புகழ வேண்டும் என்பதற்காக அல்ல, மக்களுடைய பாராட்டை பெறுவதற்கு அல்ல, என்னுடைய ரப்பு என்னை பொருந்திக் கொள்ள வேண்டும். எல்லாரும் தூங்கக்கூடிய நேரத்தில் எழும்பி 2 ரக்காத் நான் தொழுதிக்கிறேன், எனக்கும் ரப்புக்கும் தான் தெரியும். அனைவரும் உறங்கக்கூடிய நேரத்தில் எழும்பி 2 ரக்காத், யாருமே பார்க்காத நேரத்தில் இஸ்திக்ஃபார், யாருமே பார்க்காத நேரத்தில் அல் குர்ஆனுடைய திலாவத். அன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, இந்த அமலைத்தான் நாங்கள் முந்திக் கொள்ள வேண்டும். இந்த அமலில் நாங்கள் முன்னேற்றத்தை கொண்டு வர வேண்டும். ஏன் மக்கள் அமல் செய்யக்கூடிய நேரத்தில் மக்கள் கண்டுவிட்டால் நம்முடைய கல்விலே ஒரு வகையான வசுவாஸ் ஏற்படுகிறது, ஒரு வகையான ஊசலாட்டத்தை ஷைத்தான் உருவாக்குகின்றான். அமல் செய்ய விட மாட்டான், செய்தாலும் அந்த அமலை பாத்திலாக்குவதற்கு முயற்சி செய்வான். எனவே நாம் முயற்சி செய்து நானும் என்னுடைய ரப்பும் மாத்திரம் அறியக்கூடிய சில அமல்களை தன்னுடைய வாழ்க்கையை நாங்கள் தனதாக்கிக் கொள்வோமே ஆனால், சில அமல்களை நாங்கள் உருவாக்கிக் கொள்வோமே ஆனால், செய்ய ஆரம்பிப்போமே ஆனால், நிச்சயமாக அந்த அமல்களின் மூலமாக நம்முடைய ஈருலக வாழ்க்கையும் அல்லாஹ் தஆலா வெற்றியானதாக ஆக்குவான். எனவே இந்த முறையில் வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்து அருள்வானாக. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய நல்ல பழக்கங்களுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா அதில் சில பழக்கங்களையாவது தன்னுடைய வாழ்க்கையிலே பின்பற்றி வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக.
யா அல்லாஹ், பெருமை இல்லாமல் தவாதுவோடு பணிவுத்தன்மையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை நமக்கு நீ நசீபாக்கி அருள்வாயாக. நம்முடைய பாவங்களையும் நம்முடைய தாய் தந்தை உலக முஸ்லிம்களுடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஷஃபாஅத்தோடு சுவர்க்கம் நுழையக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள்வாயாக. ஆமீன், ஆமீன், ஆமீன். பிஜாஹி காத்தமின் நபியீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.